Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவியில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆயிருக்க தமிழ் படம். படத்தோட நேம் மெய்யழகன். இது ஒரு ட்ராமா மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி Cinema ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ண, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே Cinema ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடயே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். அரவிந்த் சாமி மிடில் ஏஜ்ல இருக்கிறப்ப அவரோட சொந்த வீடு சொத்து பிரச்சனை காரணமா அவங்களுக்கு இல்லாம போகுது. ஸோ ஃபேமிலியோட அவங்க அப்பா நைட்டோட நைட்டா சொந்த ஊரான தஞ்சாவூரை விட்டு சென்னைக்கு கிளம்பி போயிடுறாங்க. வருஷங்கள் பல ஓடுது. இப்போ அரவிந்த் சாமி பெரியவனா இருக்காரு. அவருக்கு ஒய்ஃபு சின்ன பொண்ணும் இருக்காங்க. சொத்து பிரச்சனை காரணமா சொந்த ஊரை விட்டுட்டு வந்த இந்த ஃபேமிலி டோட்டலா சொந்த ஊரோட தொடர்பு இல்லாம பல வருஷங்களா இருக்காங்க. டோட்டலா அரவிந்த் சாமி சொந்த ஊருக்கு போறதை அவாய்ட் பண்ணியிருக்காரு. இப்படி இருக்க சூழ்நிலையில தன்னோட தங்கச்சி, அதாவது சித்தப்பா பொண்ணோட மேரேஜுக்காக அவரு சொந்த ஊர் பக்கம் போக வேண்டிய சூழ்நிலை வருது. வேற வழி இல்லாம கிளம்பியும் போறாரு. கிளம்பி போறப்ப அவரோட பிளான் என்னன்னா, ரிசப்ஷன் அட்டன் பண்ணிட்டு நைட்டோட நைட்டா ரிட்டர்ன் சென்னை வர்றது. ஸோ அந்த பிளானோட போய் ரிசப்ஷன் அட்டன் பண்றாரு. ரிசப்ஷன்ல அவரோட சொந்தக்காரங்க ஒன் பை ஒன்னா அவர்கிட்ட இன்ட்ரோ ஆக ஆரம்பிக்கிறாங்க. இதுல கார்த்தி வாலண்டியரா அரவிந்த் சாமி கிட்ட வராரு. அத்தா அத்தான்னு சொல்லி ரொம்ப அன்பு தொல்லை பண்றாரு. ஆனா கார்த்திய அரவிந்த் சாமிக்கு யாருன்னே தெரியல, அவரோட பேர் கூட தெரியல. இதுக்கப்புறம் படத்துல நடக்கிற சம்பவங்கள் தான் மெய்யழகன். இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பத்தி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் எனக்கு பட்டு இந்த படத்தோட first half screen play, next second ஹாஃப்ல ஸ்டார்டிங்ல வர சீன்ஸ். இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே என்னை பொறுத்த வரைக்கும் செம சூப்பராக இருந்துச்சு. அடுத்தடுத்து நிறைய விஷயங்களை சுவாரஸ்யமாக, சென்டிமெண்ட்டாக, ஹியூமராக, அடுத்தடுத்து ஃபீல் குட்டாக அழகாகவே கொண்டு வந்திருந்தாங்க. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே இந்த படத்தோட மிகப்பெரிய பலம். நெக்ஸ்ட் பாசிட்டிவ் எனக்கு பட்டது இந்த படத்தில் கேரக்டர்ஸ்க்கு நடிக்க வச்ச நடிகர்கள், அவங்களோட பர்ஃபார்மன்ஸ், எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருந்துச்சு. இந்த படத்தோட பேக் போனாக இருந்தவங்க அரவிந்த் சாமி, கார்த்தி, இவங்க ரெண்டு பேரோட பர்ஃபார்மன்ஸ் அல்டிமேட்னு சொல்லுவேன். வெள்ளந்தியா இன்னசென்ட் கேரக்டரா கார்த்தி ஒரு பக்கம் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணா, இன்னொரு பக்கம் அரவிந்த் சாமி குற்ற உணர்வு, சோகம், தயக்கம், கிளைமேக்ஸ்ல மகிழ்ச்சின்னு சொல்லிட்டு மல்டி டைமென்ஷன்ல சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. அரவிந்த் சாமி, கார்த்தி இவங்க ரெண்டு பேரும் நடிச்சிருந்தாங்கிறத விட அந்தந்த கேரக்டராகவே வாழ்ந்திருந்தாங்கன்னு சொல்லலாம். அடுத்த பாசிட்டிவ் எனக்கு பட்ட இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்களான ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக். ஒளிப்பதிவு மகேந்திரன் ஜெயராஜு பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் மண்டபத்தை பேஸ் பண்ணி நிறைய சீன்ஸ் இருக்கும். அந்த சீன்ஸ்லையும் சரி செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக நைட்டில் நடக்கிற மாதிரி தான் இருக்கும். நிறைய கான்வர்சேஷன்ஸோட தான் இருக்கும். செகண்ட் ஹாஃபில் அந்த நைட் மோட்ல அதுக்கேற்ற லைட் செட்டப்போட ஒளிப்பதிவு சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட் இந்த படத்துக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் கோவிந்த் வசந்தா பண்ணியிருக்காரு. சாங்ஸ் எல்லாம் படத்தோட ஃப்ளோலே தான் இருக்கும், நல்லா தான் இருந்துச்சு. படத்தோட நிறைய ஃபீலிங்ஸை நமக்குள்ளே கொண்டு வரத்துக்கு படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக் ரொம்பவே சப்போர்ட்டாக இருந்துச்சு. அடுத்ததாக இந்த படத்தோட நெகட்டிவ் மாதிரி எனக்கு பட்டது செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே. செகண்ட் ஹாஃபோட ஸ்டார்டிங்கில் அரவிந்த் சாமி, கார்த்தி இவங்க ரெண்டு பேரும் பேச ஆரம்பிக்கிற கான்வர்சேஷன்ஸ்லாம் சுவாரஸ்யமாக தான் போச்சு. ஆனால் ஒரு கட்டத்தில் அது ஓவர் டோஸ் ஆன மாரி போச்சு, ரொம்ப இழுத்து கொண்டு போன மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி தான் கிளைமேக்ஸும் ரொம்ப பயங்கரமாக இழுத்து கான்வர்சேஷனோட கொண்டு போயிருந்த மாதிரி இருந்துச்சு. நெக்ஸ்ட் செகண்ட் ஹாஃப்ல இவங்க ஒரு விஷயம் பண்ணுவாங்க, அதை சீன்ஸாக காட்டுவாங்க. அந்த விஷயம் டோட்டலாக லாஜிக் இல்லாத மாதிரி இருந்துச்சு. சொந்தக்காரங்களாம் உண்மையிலே இப்படி பண்ணுவாங்களா, மணி சப்போர்ட்லாம் இந்த மாரி பண்ணுறேன் அப்படிலாம் சொல்லுவாங்களா அப்படிங்கிற மாரி ஃபீலை உருவாக்குனுச்சு. ஸோ இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே எனக்கு நெகட்டிவ் மாரி பட்டுச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தோட செகண்ட் ஹாஃபோட லென்த்தையும் கண்டிப்பாக குறைச்சிருக்கலாம். ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் செம சூப்பராக இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் சுமாராக தான் இருந்துச்சு. செகண்ட் ஹாஃபோட லென்த்தை குறைச்சி டூ ஹவர்ஸ் ஃபிஃப்டி மினிட்ஸில் இந்த படத்தை ஷார்ட் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த படம் சூப்பரான படம்னே நான் சொல்லியிருப்பேன். இப்போ இந்த படம் எல்லாருக்குமான படம் கிடையாது. பொறுமையாக இருந்தாலும் நிறைய கான்வர்சேஷன்ஸோடு இருந்தாலும் உங்களுக்கு ஃபீல் குட் ட்ராமாஸ்லாம் பிடிக்கும்னா நீங்கள் இந்த படத்தை கண்டிப்பாக பார்க்கலாம். இந்த படத்தில் எந்த செக்ஷுவல் கண்டென்ட்டும் இல்லை, எந்த வயலன்ஸான சீன்ஸும் இல்லை. ஸோ என்னோட ரிவ்யூவை பேஸ் பண்ணி இந்த படத்தை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க தேட்டரில் போய் பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.